நிலவன் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. அரக்கோணத்தில் காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டம். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை எம். எல். ஏ. ஆணைக்கிணங்க பதினாலாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு அரக்கோணம் பழைய பஸ் நிலையத்தில் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் இளைஞரணி தேசிய ஒருங்கிணைப்பாளருமான நரேஷ்குமார் தலைமையில் நகர செயல் தலைவர் எட்வின் முன்னிலையில் ஹாசிம் ஷெரீப் வரவேற்பில் வாக்கு திருடனே பதவி விலகு என்ற கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்காக காமராஜர் சிலை முன்பாக இருந்து மெழுகுவர்த்தி ஏந்தியும் பதாகைகள் ஏந்தியும் கண்டன ஊர்வலம் பழைய பஸ் நிலையம் அம்பேத்கர் சிலை வந்தடைந்தது. அங்கு பொன்னையா கண்டன உரை ஆற்றினார். தம்புராஜ், பத்ருநிஷா, லிங்கரசு, வழக்கறிஞர் கௌரி, விமல், சதீஷ் உள்ளிட்ட திரளான காங்கிரசார் கலந்து கொண்டனர். இறுதியில் சாமிதாஸ் நன்றி கூறினார். நிலவன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
ஓட்டு தலைவர்களே,
கள்ள பதவி விலகு.
கலைத்து விடு, கலைத்து விடு,
கலைத்து விடு, கலைத்து விடு,
கலைத்து விடு, கலைத்து விடு,
கலைத்து விடு, கலைத்து விடு.
மத்திய அரசை கலைத்து விடு,
மத்திய அரசை கலைத்து விடு,
மத்திய அரசை கலைத்து விடு,
மத்திய அரசை கலைத்து விடு.
கள்ள ஓட்டு தலைவர்களே,
கள்ள ஓட்டு தலைவர்களே.
முழுவதும் அல்லது இந்த உலகம் முழுவதுமே பேசப்படுகின்ற ஒரே ஒரு செய்தி என்னவென்றால், இந்த தேசத்தை ஆள்கின்றவர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள் என்பதை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நம்முடைய அரசியல் தலைவர்கள் நமக்கு ஜனநாயகத்தின் மூலமாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். இன்று அந்த ஜனநாயகத்தை அழிக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசு எப்படி தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். நமக்கு சர்வே எடுக்கிறவன் ஒண்ணு சொல்றான், ஆனா இந்த மோடி பாசிச பாஜக அரசை எவ்வாறு ஆட்சி அமைப்பு அமைத்தது என்பதை வாக்கு திருட்டு மூலமாக எலெக்ஷன் கமிஷன் உதவியோடு இந்த பத்து ஆண்டுகளும் அவர்கள் அரசு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான ஒன்று ஒவ்வொரு இந்தியனுடைய வாக்கு அதுவும் மிக முக்கியமானது. இன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அழிக்கக்கூடிய வேலையை மத்திய ஒன்றிய பாஜக பாசிச அரசு ஒவ்வொரு நாளும் அதை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பாசிச பாஜக மோடி அமித்ஷா அரசை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்ற பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு ஊழலையும் ஒவ்வொரு தவறையும் அவர்களுடைய தோல் உடைத்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்.